ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்ய இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், தக்காளி, கறி மசாலா இலை, பட்டை, கருவேப்பிலை, அரைச்ச தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பட்டாணி உருளைக்கிழங்கையும் குக்கரில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் சோம்பு, கறி மசாலா இலை, பட்டை சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்து சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலே பொன்னிறமாக வதக்கி எடுக்கணும். சின்ன வெங்காயமும் நல்லா எண்ணெயிலே பொன்னிறமாக வெந்து வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன்னா தக்காளி எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு தக்காளி மேலே கடல உப்பு சேர்த்தோம்னா தக்காளி நல்லா நைஸாக வெந்து வந்துடும். தக்காளியும் வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வெந்து வந்துருச்சு. இப்போ அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற வரை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கி எடுக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு கரண்டி மல்லித்தூள், அரை கரண்டி மிளகாத்தூள் சேர்த்து கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சேர்த்து குழம்பு நல்லா கொதித்து வந்த பிறகு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அரைச்ச தேங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு அரைச்ச தேங்காய் குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடணும். மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு 20 மினிட்ஸ் கழித்து எடுத்தோம்னா சுவையான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி ஆயிரும். இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சைடிஷாக எடுத்துக்கலாம், இட்லி தோசைக்கும் சைடிஷாக எடுத்துக்கலாம். சுவையான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள்.